Hi friends, this is Kalairaj. இப்போ நம்ம பார்க்க போகிறது T N P S C Part-A ஏல ஜென்ரல் இங்கிலீஷில் கிராமரில் இருக்கக்கூடிய fourteen Select Correct Sentence அதுதான் வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து இந்த சென்டென்ஸ் என்ன என்னென்ன, அதில் என்னென்ன டைப்ஸ் ஆஃப் சென்டென்சஸ் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் இந்த சென்டென்ஸ் வந்து சமச்சீர் புக்கில் எங்கெங்கே இருக்குது, அதில் வந்து என்னென்ன ரிலேட்டடான எக்ஸாம்பிள்ஸ், அதை வந்து எப்படி வந்து ஈஸியாக வந்து நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு சென்டென்ஸ்னால் என்னென்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். சென்டென்ஸ்னால் உங்களுக்கே என்னென்னு தெரியும். சென்டென்ஸ் வந்து ஒரு group ஆஃப் வேர்ட்ஸால் வந்து உருவாகியிருக்கும், ஒரு கரெக்டான மீனிங் வந்து கொடுக்கும். அந்த சென்டென்ஸ் வந்து நாலு வந்து பிரிக்கிறாங்க. அதுதான் வந்து அசர்ட்டிவ், இன்ட்ராகேட்டிவ், இம்பரேட்டிவ் மற்றும் எக்ஸ்கிளமேட்டரி அப்படின்னு நாலு சென்டென்ஸாக வந்து பிரிக்கிறாங்க. இது நாலும் என்னென்ன, அப்போ அதுக்குரிய எக்ஸாம்பிள்ஸ், அதுக்குரிய எக்ஸ்பிளனேஷன் வந்து பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து பார்க்க போகிறது அசர்ட்டிவ். அசர்ட்டிவ்னா ஒரு ஸ்டேட்மெண்ட் குறிக்கக்கூடியது அல்லது ஒரு அசர்ஷன். ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் அசர்ஷன், அசர்ஷன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா வற்புறுத்தி சொல்கிறது. அசர்ட்டிவ்க்கு மீனிங் என்னன்னா பிடித்த பிடியை வந்து வலியுறுத்துகிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கக்கூடியது தான் அசர்ட்டிவ். ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா, Raja is sitting under a tree, Raja வந்து மரத்துக்கடியில் அமர்ந்து கொண்டு இருக்கிறார் அப்படின்ட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து இருக்குது. ஸ்டேட்மெண்ட்னாலே என்னது? அசர்ட்டிவ். அடுத்து பார்க்க போகிறது இன்ட்ராகேட்டிவ். இந்த இன்ட்ராகேட்டிவ்னா என்னன்னா ஒரு எக்ஸ்பிரஷன், ஒன்று ஒரு சென்டென்ஸில் இருக்கக்கூடிய எக்ஸ்பிரஷன் வந்து குறி சொல்லக்கூடியது, அல்லது ஒரு கொஷினை வந்து கேள்வி வந்து கேட்கக்கூடியது, ஆஸ்க் ஏ கொஷின். இது ரெண்டுமே வந்து இன்ட்ராகேட்டிவ்ஸ். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு Arun said me what is your name, Arun என்னிடம் சொன்னான் உன்னோட பெயர் என்னவென்று கேட்டான் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு கொஷின் கேட்கக்கூடியதாக இருக்கிறதுனால இது வந்து இன்ட்ரோகேட்டிவ். அடுத்து வந்து பார்க்க போகிறது இம்பரேட்டிவ். இந்த இம்பரேட்டிவ்னா என்னன்னா கமாண்ட் ஆர் ரெஸ்பெக்ட்னு இருக்கு. இம்பரேட்டிவ் வந்து ஒரு ரெக்வெஸ்ட் பண்ணுறதாகவோ இல்லது ஒரு கமாண்ட் கொடுக்கறதாகவோ ரெண்டுமே இருக்கும். அதுதான் வந்து இம்பரேட்டிவ். ஒரு கமாண்ட் கொடுக்கறது, ஒருத்தர்கிட்ட ஒரு செயலை சொல்லி கமாண்ட் கொடுக்கறதாகவோ இல்லைன்னா ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்கறதாகவோ இருக்கக்கூடியது தான் இந்த இம்பரேட்டிவ். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த இம்பரேட்டிவ் வந்து தமிழில் என்னன்னு பார்த்தீங்கன்னா கட்டளை இடுகிற அதிகாரம் மற்றும் தவிர்க்க முடியாத செயல்களை தான் வந்து இம்பரேட்டிவ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு be quiet, play on ground, அமைதியாக இரு, போய் மைதானத்தில் விளையாடு அப்படின்னு வந்து இருக்குது. இது வந்து என்ன சொல்லுகிறது, ஒரு கமாண்ட் சொல்கிற மாதிரி, அமைதியாக இரு ஒரு கமாண்ட், அது மட்டும் இல்லாமல் மைதானத்தில் போய் விளையாடு, க்ரௌ ப்ளே ஆன் the ground அப்படின்னு இருக்கு. இது வந்து ஒரு ரெக்வஸ்ட் பண்ணுற மாதிரி. இது ரெண்டுமே சேர்ந்தது தான் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இம்பரேட்டிவ். அடுத்து பார்க்க போகிறது எக்ஸலமெட்ரி. இந்த எக்ஸலமெட்ரி வந்து என்னன்னா ஒரு ஸ்ட்ராங் ஃபீலிங்ஸை வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணக்கூடியது. It express strong feelings, அதுதான் வந்து எக்ஸலமெட்ரி. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு look how tall the tree is அப்படின்னு இருக்கு. அங்கே பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குது அந்த மரம் அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்த எக்ஸ்லமேட்ரியில் எக்ஸ்லமேட்ரி சிம்பிள் கடைசியாக இருக்கனால நீங்கள் எக்ஸ்லமேட்ரி அப்படின்னு எடுத்துக்கலாம். சில டைம் அந்த இல்லைனா வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஃபீலிங்ஸ் எக்ஸ்பிரஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், அது எக்ஸ்லமேட்ரி. இது நாலுமே வந்து பார்த்துட்ருக்கோம். அசரேட்டிவ்னா ஸ்டேட்மெண்ட் அல்லது அசர்ஷன் வற்புறுத்துதல், இன்ட்ராகேட்டிவ்னா ஒரு கொஷினை கேட்கக்கூடியது இல்லை எக்ஸ்பிரஸஸ், அடுத்து இம்பரேட்டிவ்னா ஒரு கமெண்ட் அல்லது ஒரு ரெக்வெஸ்ட், அடுத்து எக்ஸ்லமேட்ரினா ஸ்ட்ராங் ஃபீலிங்ஸை வந்து எக்ஸ் எக்ஸ்பிரஸ் பண்ணக்கூடியது. அடுத்து நம்ம சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் சமச்சீர் புக்கில் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய இதுதான் வந்து பார்க்க போகிறோம். இந்த சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் சமச்சீர் புக்கில் இங்கே வந்து சில எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க, அதான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, there was no rain for a year அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து என்ன ஸ்டேட்மெண்ட்? இது வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டாகவும் இருக்குது. ஸ்டேட்மெண்ட்னா என்ன? அசரேட்டிவ்னு சொல்லியிருப்போம். அங்கே வந்து there was a no rain for a year, ஒரு வருடம் முழுவதும் மழை வந்து அங்கே பெய்யவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ப்ளீஸ் சேவ் மீ அப்படின்னு இருக்கு. ப்ளீஸ் சேவ் மீனா என்ன? ஒரு ரெக்வெஸ்ட் சொல்கிறாங்க, என்ன காப்பாற்றுங்க அப்படின்ட்டு. இது வந்து ரெக்வெஸ்ட்னா என்ன வரும்? இம்பரேட்டிவ். அடுத்து where did the crocodile live, crocodile முதலை வந்து எங்கே வாழும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. கொஷின் என்ன? இன்ட்ராகேட்டிவ். அடுத்து oh how hot it is அப்படின்னு இருக்கு. எவ்வளோ வந்து இங்கே வெப்பமாக இருக்குது அப்படின்னு வந்து ஒரு ஆச்சரியத்தோட சொல்கிறாங்க. அதுதான் வந்து எக்ஸலமெட்ரி. இங்கே வந்து சில சென்டென்சஸ் கொடுத்துருக்காங்க, அதை வந்து நீங்கள் வந்து வீட்லேயே வந்து நீங்கள் எக்ஸாம்பிள் பண்ணி பார்த்துக்கலாம். அடுத்து இங்கே வந்து மேட்ச்னு கொடுத்துருக்காங்க. இதை வந்து எப்படி மேட்ச் பண்ண போகிறோம்? இந்த மாதிரி கூட கேட்க வாய்ப்பு இருக்குது. What a simple question it is அப்படின்னு இருக்கு. இங்கே வந்து what a simple question அப்படின்ட்டு கேட்டாலும் இது எதை எக்ஸ்பிரஸ் பண்ணுது? கடைசியில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எக்ஸலமெட்ரி சிம்பிள் இருக்குது, அதனால் இது என்னது? Exclamatory sentence. அடுத்து why are you in a hurry அப்படின்னு இருக்கு. இது வந்து ஒரு கேள்வி கேட்கக்கூடியது. அப்போ கொஷின் கேட்கக்கூடியதுன்னா என்னன்னு சொல்லியிருக்கோம்? இன்ட்ராகேட்டிவ். அடுத்து சேவ் ரெயின் வாட்டர், இது வந்து ரெக்வெஸ்ட் பண்ணக்கூடியது. ரெக்வெஸ்ட் பண்ணக்கூடியதுன்னா என்னது? இம்பரேட்டிவ். அடுத்து எஜுகேஷன் ரிஃபைன்ஸ் ஒன்ஸ் மைண்ட், இது வந்து எப்படி இருக்கு? ஒரு ஸ்டேட்மெண்ட் மாதிரி இருக்கு. எஜுகேஷன் ரிஃபைன்ஸ் ஒன் மைண்ட்ஸ், அது வந்து அசரேட்டிவ். ஸ்டேட்மெண்ட்னா assertive. Please avoid use of plastic bags, plastic bags வந்து அவாய்ட் பண்ணுங்க அப்படின்னு இருக்கு. இதுவும் என்னது? ப்ளீஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. ப்ளீஸ்னா ரெக்வெஸ்ட், ரெக்வெஸ்ட் பண்ணக்கூடியதும் இம்பரேட்டிவ். இது வந்து சிக்ஸ்த்து புக்கில் இருக்குது இருக்கக்கூடிய சில எக்ஸாம்பிள்ஸ். அடுத்து வந்து நம்ம பார்க்க போகிறது நைன்த்து புக். நைன்த்தில் டேர்ம் டூவில் இருக்கக்கூடிய சில வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து டேஷ் கொடுத்து இந்த இம்பரேட்டிவ் சென்டென்ஸை வந்து இந்த வெர்ப் பாக்ஸில் இருக்கக்கூடியதெல்லாம் எடுத்து போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வந்து நான் பார்த்துட்டு இருக்கிறது ninth standard term two book தான் பார்த்துட்டு இருக்கோம். இங்கே வந்து சில எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்க. இம்பரேட்டிவ் வந்து கனெக்ட் பண்ணக்கூடிய அந்த வெர்ப் பாக்ஸ்லேருந்து எடுத்து போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி ஃபர்ஸ்ட்டில் வந்து ஃபைண்ட் your phone அப்படின்னு ஈஸியாக கொடுத்துட்டாங்க. ஃபைண்ட் இருக்குனால அடுத்து இருக்கக்கூடியதெல்லாம் நான் சொல்கிறேன், லைனாக நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. டேஷ் ஹண்ட்ரட் அண்ட் எயிட் அப்படின்னு இருக்கு. Dial hundred and eight.
அடுத்து வந்து explain your name, sorry explain clearly. அடுத்து வந்து கிவ் your name, அடுத்து ஃபாலோ the address, அடுத்து ஸ்டேட் the problem, அடுத்து ஃபைண்ட் சி ஆன்சர் எனி கொஷின், அடுத்து லிசன் கேர்ஃபுல்லி, அடுத்து ஸ்பீக் எனி இன்ஸ்ட்ரக்ஷன், அடுத்து வெயிட் ஃபார் ஹெல்ப். இதெல்லாம் வந்து இம்பரேட்டிவ். இது அதுக்குரிய ஆன்சர்ஸ்லாம் நம்ம கொடுத்தாச்சு. அடுத்து நம்ம இங்கே கீழே இருக்கக்கூடிய இன்டர்கேட்டிவ் சென்டென்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இன்டர்கேட்டிவ் சென்டென்ஸ்னால் என்ன சொல்லியிருக்கோம்? இது வந்து ஒரு கொஷின் கேட்கக்கூடிய ஒரு சென்டென்ஸ். ஒரு கொஷினை வந்து எப்படி ஃபார்ம் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்க்க போகிறோம். அதெல்லாம் இங்கே இதில் இருக்குது. இதெல்லாம் நைன்த்து டென் டூவில் இருக்குது. டபிள்யூஹெச் கொஷின் வந்து வரக்கூடியது அல்லது ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்கக்கூடிய கொஷின் தான் வந்து இன்டர்கேட்டிவ் சென்டென்ஸ்னு சொல்லுவோம். அடுத்து verb question, yes or no question கேட்கக்கூடியது. இந்த எஸ் ஆர் நோ கொஷின் கேட்கக்கூடியதெல்லாம் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து பிகினில் வந்து ஹெல்பிங் வெர்ப் வந்து வரும். அந்த ஹெல்பிங் வெர்ப் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா பி, டூ, have அல்லது மாடல் ஆக்சிலரி வெர்ப்ஸ் அதெல்லாம் வந்து இருக்கும். ஒரு டபிள்யூஹெச் கொஷினை வந்து நீங்கள் ஃபார்ம் பண்ணணும்னா கரெக்ட் கொஷின் வேர்ட்ஸ் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் கரெக்ட் வேர்டு வந்து ஆர்டராக வந்து இருக்கணும். அதுக்கு வந்து ஒரு பேட்டர்ன் இருக்குது. அந்த பேட்டர்ன் ஒரு கொஷின் எப்படி ஃபார்ம் பண்ணுறது ஒரு பேட்டர்னும் கொடுத்துருக்காங்க. அந்த பேட்டர்ன் என்னென்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கொஷின் வேர்டு இருக்கும். அந்த கொஷின் வேர்டை தொடர்ந்து ஒரு ஹெல்பிங் வெர்ப் இருக்கும், ஹெல்பிங் வெர்ப் அல்லது ஒரு ஆக்சிலரி வெர்ப். அதை தொடர்ந்து ஒரு சப்ஜெக்ட் இருக்கும். அதை தொடர்ந்து ஒரு மெயின் வெர்ப் இருக்கும். அதை தொடர்ந்து ஒரு காம்ப்ளிமெண்ட் இருக்கும். இதெல்லாம் இணைந்தது தான் வந்து ஒரு கொஷின். அடுத்து இங்கே வந்து கீழே வந்து ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. The students can wait for ten minutes அப்படின்னு இருக்கு. இது வந்து என்னென்ன இருக்கு, இது வந்து ஆன்சர் டைரக்டாக இருக்கு. இதை வந்து நம்ம கொஷினாக வந்து மாற்ற போகிறோம். எப்படி கொஷினாக மாற்ற போகிறோம்? ஃபர்ஸ்ட் நமக்கு என்ன வேணும்? கொஷின் வேர்டு வேணும். கொஷின் வேர்டு வந்து how long அப்படின்னு நம்ம போட்டாச்சு. அடுத்து வந்து ஹெல்பிங் வெர்ப் வந்து வேணும். ஹெல்பிங் வெர்ப் வந்து கேன், இங்கே மேலே இருக்கக்கூடிய வெர்பில் கேனை வந்து எடுத்தாச்சு, அது ஹெல்பிங் வெர்பு. அடுத்து சப்ஜெக்ட், சப்ஜெக்ட் யாரு? The students, student the subject. அடுத்து மெயின் வெர்ப், மெயின் வெர்ப் என்னது? வெயிட் ஃபார் டென் மினிட்ஸ் இருக்குது, அதனால வெயிட்னு வந்தாச்சு. How long can the student wait, இது வந்து ஒரு கொஷினாக வந்து ஃபார்ம் பண்ணியாச்சு. அதே மாதிரி கீழே வந்து இன்னொரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. We shall meet again on Tuesday அப்படின்னு இருக்கு. இது வந்து எப்படி வந்து நம்ம கொஷினாக ஃபார்ம் பண்ண போகிறோம்? Question word, helping verb, subject, main verb அதெல்லாம் போட்டு அதே மாதிரி ஃபார்ம் பண்ணிடலாம். அடுத்து இங்கே வந்து கீழே வந்து what shall we do if there is no helping verb, helping வெர்பே இல்லைன்னா நம்ம என்ன பண்ண போகிறோம், எப்படி கொஷின் ஃபார்ம் பண்ண போகிறோம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து டூ டைப்ஸ் ஆஃப் எக்ஸாம்பிள்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஹெல்பிங் வெர்பே இல்லைன்னா சிம்பிள் வே என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஹெல்பிங் வெர்புக்கு பதிலாக டூ, டஸ், did அதெல்லாம் வந்து அப்ளை பண்ணோம். எதுலனா இந்த கொஷின் வேர்டு இந்த அந்த ஸ்ட்ரக்சர் டஸ் did அதெல்லாம் வந்து அப்ளை பண்ணோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து ஒரு எக்ஸாம்பிள் இருக்குது.
அந்த எக்ஸாம்பிள் என்னென்னா we meet last week அப்படின்னு இருக்கு. We meet last வீக்னு இருக்கு. இது எப்படி இதில் வந்து ஹெல்பிங் வெர்பே கிடையாது. இது எப்படி நம்ம வந்து கொஷினாக மாற்ற போகிறோம் அப்படின்னா மீட்டுன்றதை வந்து மீட் அப்படின்னு எடுத்தாச்சு. அடுத்து ஹெல்பிங் வெர்பில் டிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். கொஷின் வேர்டு வந்து வென்னு போட்டாச்சு, ஹெல்பிங் வெர்பு டிட்டு போட்டாச்சு. அதுக்கப்புறம் சப்ஜெக்ட் we, அதுதான் சப்ஜெக்ட் we போட்டாச்சு. அடுத்து மெயின் வெர்ப் ஆகிய மெட்டை வந்து மீட்டாக வந்து மாற்றியாச்சு. இது வந்து கொஷினாக ஃபார்ம் பண்ணியாச்சு. அதே மாதிரி ரைட் சைடில் இன்னொரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க, we meet twice a வீக்னு இருக்கு. இங்கேயும் வந்து ஹெல்பிங் வெர்பு கிடையாது. அந்த ஹெல்பிங் வெர்பு டூ வந்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். அதில் வந்து மீட் அப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டோம். அதுமாதிரி மீட்டை இன்செர்ட் பண்ணி நம்ம கொஷினை வந்து ஃபார்ம் பண்ணிட்டோம். அடுத்து இங்கே கீழே வந்து rule is not applicable to question for which the answer is the subject in the sentence. சில ரூல்ஸ் வந்து கொஷின் அப்ளை பண்ணுறதுக்கு வந்து போதாது. அது ஃபார் எக்ஸாம்பிள் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜெகன் ப்ரோக் the window அப்படின்னு இருக்கு. இது எப்படி கொஷினாக ஃபார்ம் பண்ணுறது? மேலே இருக்கக்கூடிய ஸ்ட்ரக்சர் படி நம்ம அந்த கொஷின் வேர்டு மாதிரி இதை வந்து ஃபார்ம் பண்ண முடியாது. அதுக்கு பதிலாக இது எப்படி ஃபார்ம் பண்ணலாம்னா who broke the window, Jagan என்ற சப்ஜெக்ட் மட்டும் எடுத்துட்டு நம்ம ஹூன்ற கொஷின் வேர்டு போட்டு நம்ம who broke the window அப்படின்னு கேட்டுருவோம். அடுத்தது பிரிட்டிஷ் கேவ் ஆஸ் இங்கிலீஷ் அப்படின்னு இருக்கு. இதை வந்து who gave us English just அப்படியே வந்து அது முன்னாடி சப்ஜெக்ட் எடுத்துட்டு நம்ம வந்து கொஷின் வேர்டு போட்டு கொஷின் வந்து ஃபார்ம் பண்ணியாச்சு. கீழே வந்து சொல்லியிருக்காங்க சேம் டைம் சென்டென்ஸில் question verb helping verb subject கூட மெயின் வேர்ப் வந்து அப்ளை பண்ணும்போது ஆன்சர் வந்து ஆப்ஜெக்டில் வந்தால் என்ன பண்ண, ஜெகன் ப்ரோக் the window இருக்குது. ஜெகன் வந்து சப்ஜெக்ட், ப்ரோக் வந்து வெர்ப், the window வந்து ஆப்ஜெக்ட். இந்த ப்ரோக்குன்றது வந்து டிட்டு போட்டு பிரேக் போட்டு நம்ம கொஷின் வேர்டு ஃபார்ம் பண்ணியாச்சு. அதே மாதிரி இன்னொரு எக்ஸாம்பிள் அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்து இப்போ நைன்த் ஸ்டாண்டர்ட் புக் வந்து நம்ம முடிச்சிட்டோம். அடுத்து வந்து டென்த்து டென்த்து ஸ்டாண்டர்ட் புக்கில் வந்து சில எக்ஸாம்பிள்ஸ் சொல்லியிருக்காங்க சென்டென்ஸ்க்காக. ஃபர்ஸ்ட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா I like to eat dosas அப்படின்னு யார் சொல்கிறான்னா கேசவ் சொல்கிறாரு அப்படின்ட்டு ஒரு சென்டென்ஸ் சொல்லியிருக்காங்க. இதை வந்து எப்படி பார்க்க போகிறோம், கீழே இருக்க பாருங்க. கேசவ் வந்து ஒரு சென்டென்ஸாக வந்து சொல்லியிருக்காரு. இது வந்து சென்டென்ஸாக சொல்கிறதுனால ஸ்டேட்மெண்ட்டாக வந்து மாறுது. ஸ்டேட்மெண்ட்னா நம்ம என்ன சொல்லியிருக்கோம், ஸ்டேட்மெண்ட்டாக அஃபர்மேட்டிவ் சென்டென்ஸ். அடுத்து இங்கே வந்து உணர்வு இருக்குது, I do not like to eat idlis, எனக்கு வந்து இட்லி சாப்பிட பிடிக்காது அப்படின்னு யார் சொல்கிறா, ஜாஸ்மின் சொல்கிறா. அப்போ வந்து I do not like to eat idli, அது வந்து என்ன சென்டென்ஸ், ஒரு நெகட்டிவ் சென்டென்ஸ். அப்போ நம்ம இப்போ ரெண்டு சென்டென்ஸ் பார்த்துருக்கோம். அது என்னன்னா ஒரு அஃபர்மேட்டிவ் சென்டென்ஸும் ஒரு நெகட்டிவ் சென்டென்ஸும் ரெண்டு சென்டென்ஸ் பார்த்தாச்சு. அந்த கீழே வந்து ரகு சொல்கிறாரு did you like the movie அப்படின்ட்டு. Did you like the movie அப்படின்ட்டு என்ன கேட்குறாரு, ஒரு கொஷின் கேட்குறாரு. அப்போ கொஷின் கேட்டால் என்ன சென்டென்ஸ், இன்ட்ராகேட்டிவ் சென்டென்ஸ். அடுத்து சாரதி சொல்கிறாங்க, oh how thrilling it was அப்படின்ட்டு ஒரு எக்ஸைட்மெண்ட்ல சொல்கிறாங்க. எக்ஸைட்மெண்ட்ல சொன்னால் ஸ்ட்ராங் ஃபீலிங்ஸோட சொல்லிட்டு இருக்காங்க. அது வந்து என்ன சென்டென்ஸ்? Exclamatory sentence. அடுத்து ஆனந்த். ஆனந்த் என்ன சொல்றாருன்னா, come boys don't stand there talking அப்படின்ட்டு ஒரு கமெண்டாகவும் சொல்லிட்டு இருக்காரு. அது கமெண்டாக சொன்னால் என்ன சென்டென்ஸ்? Imperative sentence. இங்கே கீழே வந்து சில எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்க, அதை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து சில சென்டென்ஸ் வந்து ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, சில சென்டென்ஸ் வந்து மாற்றிருக்காங்க. அது என்னென்ன சென்டென்ஸ் எப்படி எப்படி மாற்றிருக்காங்க அப்படின்னு பார்க்க போகிறோம். What an amazing performance அப்படின்ட்டு எக்ஸலமெண்ட்ரியில் இருக்குது. இதை வந்து ஸ்டேட்மெண்ட்டாக எப்படி மாற்றிருக்காங்க பாருங்கள். The performance was amazing அப்படின்ட்டு அப்படியே திருப்பி மாற்றிருக்காங்க அஃபர்மேட்டிவ் சென்டென்ஸாக. Can anyone be more patient than a mother அப்படின்னு இன்ட்ராகேட்டிவ்ல இருக்குது, கொஷின் ஃபார்மில் இருக்குது. இது ஸ்டேட்மெண்ட்டாக no one can more patient than a mother. அது மட்டும் இல்லாமல் கடைசியில் லீவ் the room now அப்படின்னு இம்பரேட்டிவ்ல இருக்குது. இதை வந்து you should leave the room immediately அப்படின்னு ஸ்டேட்மெண்ட்டில் மாற்றிருக்காங்க. இந்த மாதிரி எந்த சென்டென்ஸ் கொடுத்தாலும் அது ஸ்டேட்மெண்ட்டில் வந்து ஈஸியாக மாற்றலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லை சில எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்க, எது எதில் எது எதை மாற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து நீங்கள் டென்த்து கைடில் பார்த்தாலே உங்களுக்கு இதுக்குரிய ஆன்சர் கிடைக்கும். இதோடைய அந்த பார்ட் ஏல ஃபோர்டீனில் செலக்ட் the correct sentence, அவ்வளோதான். சமச்சீர் புக்கை நீங்கள் ரெஃபர் பண்ணி படித்தாலே போதும், வேறு எந்த சோர்ஸும் உங்களுக்கு தேவையில்லை. மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் வந்து சமச்சீர் புக்ஸில் மட்டும்தான் வரும். எக்ஸப்ஷன் வந்து ஒரு ஃபைவ் டு அல்லது ஒரு த்ரீ டு ஃபைவ் கொஷின்ஸ் வந்து வெளியேருந்து வரலாம் ஹண்ட்ரட் கொஷின்ஸில் ஜென்ரல் இங்கிலீஷில். நீங்கள் பெ பெஸ்ட்டு வந்து சமச்சீர் புக் சிலபஸ் இது ரெண்டும் வச்சு படித்தாலே ஈஸியாக வந்து நீங்கள் ஹண்ட்ரடுக்கு நைன்டி ஃபைவ் ப்ளஸ் வந்து வாங்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. Thank you for watching this video. For more video please subscribe below. This is Kalairaj signing off. Thank you. நன்றி, வணக்கம்.